காளி அம்மாவுடனான எனது வாழ்க்கை பயணம். முதன் முதலாக காளி அம்மன் கோவிலுக்கு சென்றது மலேசியா நாட்டில். அங்கு சந்தித்த ஒரு அம்மா ஒருவர் கூறினார், தனது விவாகரத்தான மகள் நெய் விளக்கு வெள்ளிக்கிழமைகளில் தவறாது ஏற்றிய காரணத்தினால் அவருக்கு திருமண பந்தம் மறுமணம் செய்யக்கூடிய விதத்தில் ஒரு நல்ல கணவர் மீண்டும் அமைந்தார் என்று. ஆகவே அன்றைய காலகட்டத்தில் ஆண் துணை என்பது எனக்கு ஒரு முக்கிய அவசிய தேவையாக இருந்தது. பாதுகாப்புக்காக ஒரு துணை வேண்டும் என்ற ஒரு தனிமை உணர்வு காரணமாக. ஆகவே ஒரு ஆண் இருந்தால் மற்றது வந்து சமூகத்தில் வந்து கௌரவமாக வாழுவதற்காக, ஏனென்று சொன்னால் விவாகரத்தான பெண் என்ற காரணத்தினால சமூகத்தினால ஒதுக்கப்பட்ட நிலைமையில் இருந்து எனக்கு வந்து ஒரு துணை என்றது ஒரு மிகவும் அவசியமான ஒன்றாக இருந்தது. ஆகவே அதன் காரணமாக காளியம்மா கோயிலுக்கு நான் சென்றேன். அன்றைய காலகட்டத்தில் உண்மையா எனக்கு காளியம்மா என்றால் பயம். ஆனால் இந்த கணவர் வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு நிலை தான் என்னை அவரிடம் அழைத்து சென்றது. ஆனால் உண்மையிலேயே வந்து நான் அவரை வந்து வணங்க, அதாவது வந்து நன்றி சொல்லி அவரை கொண்டாட முடியவில்லை. தாயே, நீ எனக்கு ஒரு புருஷனை தந்துவிடு, அதுதான் நான் கேட்ட ஒன்றே ஒன்று. கண்ணை மூடிட்டு அதை கேட்டுட்டு வந்துடுவேன். மற்றும்படி எனக்கு வந்து அந்த ஒரு உறவு, அம்மாவுடனான உறவு அன்றைய காலகட்டத்தில் இருக்கவில்லை. இறைவன் அந்த காலத்தில், இன்று வந்து நான் சொந்த காலில் சுயமாக இருக்கின்றேன், ஒரு துணை வேண்டுமென்ற அவசியமே எனக்கு இல்லை. ஆனால் அன்று துணைக்காக தத்தளித்து கொண்டிருந்த போது இறைவன் எல்லாரையும் அவன் அந்த மறைத்து சொல்லுவார்கள், 5 விதமான தொழிலை இறைவன் செய்கிறான் என்று. ஆக்குவது, அதை பராமரிப்பது, அடிப்பது, மறைப்பது, கரைப்பது என்று சொல்லி. ஆகவே இந்த மறைத்தல் தொழிலைத்தான் அன்றைய காலம் எனக்கு நடைபெற்றதால எந்த கடவுளும் நான் மறுமணத்துக்காக ஒரு புருஷன் வேணும் என்றதற்காக நான் அந்தோணியாரிடமும் நான் மன்றாடினேன். அந்தோணியாரும் வந்து திருமண பந்தத்துக்கு வரனை கொடுப்பவர். ஆனால் காளியம்மாவும் வந்து வரனை கொடுப்பவர். ஆனால் யாருமே வந்து எனக்கு உதவி செய்யாதது காரணம் அந்த பாதைக்கூடாக செல்லணும். ஆகவே அவர்களில் குறையில்லை, எனது கர்மவினை, எனது பாதை, நான் இவ்வாறு வரோணும் என்று இறைவன் ஆசைப்பட்டதால் தான் நடக்கவில்லை. ஆகவே அந்த நெய் விளக்கு ஏற்றுவது என்பது உண்மை, எனக்கு நடைபெறவில்லை என்ற காரணத்தினால வந்து அது பொய்யானது என்ற அர்த்தம் இல்லை. அது எனக்கு நடக்காததன் காரணமாகத்தான் நான் இன்று இவ்வாறான ஒரு பெண்மணியாக இருக்கின்றேன். அல்லது நான் சாதாரண பெண்மணியாக ஒரு கணவனின் பின்னால் ஒரு மனைவியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஆகவே அது எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அவள் அன்றைய காலகட்டத்தில் நான் கேட்டது, நான் உலக பிரகாரமான விடயத்தை கேட்டேன். ஏனென்று சொன்னால் இந்த கணவன், இந்த சொத்து பத்து குழந்தை எல்லாமுமே வந்து நிலையானது அல்ல. அத்தோடு வந்து அது வந்து மீண்டும் எங்களை இந்த உலக வாழ்க்கையிலே தான் ஆழ்த்தி விடும். ஆகவே அன்றைய தினம் அவள் கொடுக்காமல் விட்டதால் தான் நான் இந்த உலக வாழ்க்கையை கூடாக வெளியில் வந்து எனது வாழ்க்கையை வாழக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பிரம்மச்சாரிய வாழ்க்கைக்கு வந்து அவள் உண்மையிலேயே வந்து அந்த கணவனை தராமல் எனக்கு உதவியை செய்து விட்டாள். அது நான் செய்த பாக்கியம்தான். அவள் எனக்கு தந்த ஒரு கொடை. பின்னர் நான் பௌத்த விபசான தியானத்தில் மிகவும் ஆழ்ந்த நிலையில் எனக்கு அது ஆன்மீக பாதையனத்தில் போதுமானதாக இருந்தது. அதாவது அது வரையும் விபசான தியானத்துக்குள் போகும் வரையும் எனக்குள்ளாக ஒரு தேடல் ஒன்று இருந்தது. அதாவது நான் ஏதோ ஒன்று மிஸ்ஸிங், ஆகவே அதை தேடிய வண்ணம் இருந்தேன். ஆனால் விபசான தியானம் போனதோடு எனக்கு அந்த தேடல் நிறைவடைந்தது. நான் முழுமையை உணர்ந்தேன். எனக்கு அந்த புத்த பிராணின் அந்த தியான முறை எனக்கு போதும் என்ற ஒரு நிலையில் இருந்தபோது ஒரு 10 நாள் பயிற்சி முகாமுக்கு சென்ற போது எங்களுக்கு நம்பர் தருவார்கள், 7 8 என்று சொல்லி. நான் 7ஆம் நம்பர். எனக்கு பக்கத்தில் இருந்த ஆங்கில பெண்மணி, வெள்ளைக்கார பெண்மணி, அமெரிக்க நாட்டவர், அவருடைய நம்பர் 8ஆம் நம்பர். நாங்கள் வந்து அந்த 10 நாளும் வந்து பேசக்கூடாது. ஆகவே எங்களுக்கு யார் யார் ஏதோ ஒன்றுமே தெரியாது. ஆனால் நாங்கள் தினமும் அவர் ஆளையால் சந்திப்போம். இந்த 10வது நாள் தியான பயிற்சி முடிந்த பிறகு அந்த பெண்மணி என்னோடு கதைத்தார். அவர் காளி அம்மாவின் ஒரு பக்தர். அவர் வந்து ஒரு மிகவுமே வந்து அமெரிக்கா நாட்டில் ஒரு சட்டத்துறை நிபுணர், அதாவது பட்டதாரி. ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த ஸ்ரீலங்கா நாட்டுக்கு வந்ததற்கு காரணம் சக்தி பீடம்.
இந்த சக்தி பீடங்கள் பல வந்து இந்தியாவில் இருக்கின்றன. அதே நேரம் ஸ்ரீலங்கா நாட்டிலும் இருக்கின்றது. ஒன்று நிச்சயமாக திருகோணமலையில் இருக்கின்றது. ஆகவே இந்த சக்தி பீடத்தை பற்றி எனக்கு அதற்கு முதல் நான் இந்த திருகோணமலை சக்தி பீடத்தை பற்றி அறிந்திருந்தனால், ஆனால் இந்த பெண்மணியோடான அந்த உரையாடல், அந்த நட்பு பயணமானது தான் இந்த சக்தி வழிபாட்டு முறைக்குள் என்னை அழைத்து சென்றது. பெண்ணாக உண்மையிலேயே வந்து நான் எல்லா மதங்களிலும் கிறிஸ்தவ மதத்தில் மாதாவுடன் எனக்கு துணை, எனது இணைப்பு மிகவும் அதிகம். அதே நேரம் பௌத்த மதத்தில் யசோதரா தேரியோடு ஒரு இணைப்பு உண்டு. அதே மாதிரி இந்து சமயத்தில் காளி அம்மாவுடனான தொடர்பை ஏற்படுத்தி தந்தது வந்து இந்த வெள்ளக்கார பெண்மணி. அவவுடன் தான் நான் முதன் முதலாக காளியம்மா கோவிலுக்கு சென்றது. அதன் பின்னர் பல பல தடவை நான் இப்போ அடிக்கடி செல்லும் ஒரு இடமாகிவிட்டது. ஆகவே இவ்வாறான ஒரு செய்வது.